சக மாணவர்கள் கிண்டலடித்தால் ஆசிரியரிடம் புகார் தெரிவிக்கலாம். ஆனால் ஒரு ஆசிரியரே மாணவரை பார்த்து கிண்டல் அடிப்பதும் கேலி செய்வதும் அத்துமீறுவதும் என செயல்பட்டால் என்ன செய்வது? மாவட்ட ஆட்சியரை நாடி வந்த பரிதாப பள்ளி மாணவனின் குற்றச்சாட்டு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கரூர் மாவட்டத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருபவர் மாணவர் செல்வம். எதிர்கால நலன் கருதி அவரது பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் செல்வத்தின் குரல் பெண் போன்று இருப்பதாக கூறி ஆங்கில ஆசிரியர் செந்தில்குமார் கிண்டல் அடித்ததோடு தன்னிடம் ஆபாசமாக பேசுவதாகவும் தொடக்கூடாத இடங்களில் தொட்டு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆசிரியரின் அத்துமீறலால் தனக்கு மன உளைச்சல் ஏற்படுவதாகவும் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை என்றும் ஒரு வார காலம் பள்ளிக்கு செல்லவில்லை என்றும் கூறிய மாணவன் செல்வம் இது தொடர்பாக பள்ளி தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்திருக்கிறார். ஆனால் தலைமை ஆசிரியர் குற்றச்சாட்டுக்குள்ளான ஆசிரியர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக போலீசாரிடம் புகார் அளித்தும் அவர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் 1098 சைல்டு லைன் ஆபீசர்களும் முறையான நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அப்புறம் தொடாத இடத்துல கை வச்சார். கழுத்தில் கை வச்சு கீழே தள்ளி விட்டார். இடுப்பை பிடிச்சி கிள்ளினாரு. நான் இதெல்லாம் சார் இதெல்லாம் பண்ணாதீங்க, எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லுவேன், பேரண்ட்ஸ் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன். ஒரு மறுபடியும் கேட்கல, மறுபடியும் இடுப்பில் கை வச்சு கிள்ளினாரு. அப்புறம் ஹெச்எம்கிட்ட சொன்னேன். ஹெச்எம் சொல்லி கூப்பிட்டு கண்டிச்சு விட்டாங்க. அப்புறம் அம்மாட்ட வந்து சொன்னேன். அம்மா குறைதீர்ப்பு மன்றம் இன்றைக்கி மக்கள் குறைதீர்ப்பு மன்றத்துக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆங்கிலம் ஆசிரியராக இருக்கார். அரசு உயர்நிலைப்பள்ளி கருப்பூரில் ஆங்கிலம் ஆசிரியராக இருக்கார் திரு செந்தில்குமார் அவர்கள். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படிங்கிறாங்கல்ல, இவரை கண்டிச்சார்தான் அடுத்த வர ஆசிரியர்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இவரை கண்டிக்கலைன்னா இன்னும் வளைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் அவங்க. புரிஞ்சுதுங்களா? முதலமைச்சர்கிட்ட சொல்லி முதல்ல இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லுங்க, அவ்வளோதான்.
எத்தனை வருஷமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருப்பா?
முடிஞ்சிருச்சு. 6 நாளும் நான் போகலைங்க. நான் 10வது படிக்க பொது தேர்வு எழுதணும். 16ஆம் தேதி எக்ஸாம் மிட்டம். படிக்கணும்னு ரொம்ப மனசு ஆசை இருக்கு எனக்கு. ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஸ்கூல் போகவே எனக்கு இஷ்டமே இல்லை.
போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, வந்தாங்க, விசாரிச்சாங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றுமே கிடையாது. வேற ஒண்ணுமே அவங்க வந்து என்ன ஏது அப்படின்னு மட்டும்தான் விசாரிச்சாங்களே தவிர அப்புறம் எதுவுமே விசாரிக்க கிடையாது, போயிட்டாங்க.
எந்த ஸ்டேஷன்ப்பா?
மாயனூர்.
இந்த நிலையில் வீண் பழி சுமத்தி பள்ளியில் இருந்து வெளியேற்றி விடுவேன் என சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மிரட்டுவதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் கூட்டத்தில் அந்த மாணவர் மனு அளித்தது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ 18 வயதுக்குட்பட்டவர்கள் குழந்தைகள்தான். அவர்கள் எந்த ரீதியில் துன்புறுத்தப்பட்டாலும் கடுமையான தண்டனைக்குரிய குற்றம். அதுவும் ஒரு பள்ளி ஆசிரியர் இப்படி மாணவரை கேலி செய்வது, கிண்டலடிப்பது, பாலியல் ரீதியாக அத்துமீறுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. போலீசார் தீர விசாரணை செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள் குழந்தைகள் உரிமை செயற்பாட்டாளர்கள். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.